யாழ்ப்பாண மக்களுடைய பார்வையெல்லாம் இப்போ நல்லூர் பக்கம் திரும்பி இருக்கு. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லூர் பிரதேச சபை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட இடங்கள்ல பெண் நாய்களுக்கான இலவச கருத்தடை சிகிச்சை முகாம் ஒன்றை நல்லூர் பிரதேச சபை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. எதுக்காக இப்படி ஒரு இலவச சிகிச்சை முகாமை நல்லூர் பிரதேச சபை ஏற்பாடு செய்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லூர் பகுதியில் நாய்களால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை தடுக்கிறதுக்காகவும் நாய்களால் ஏற்படக்கூடிய தொற்று நோய்களை இல்லாமல் பண்ணுறதுக்காகவும் இப்படி ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாய்களினுடைய பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதும் ஒரு நோக்கமாக இருக்குது அப்படின்னு நல்லூர் பிரதேச சபை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த இலவச கருத்தடை சிகிச்சை முகாம் வந்து எதிர்வரும் 14ஆம் தேதி வரைக்கும் நடைபெற உள்ளதா நல்லூர் பிரதேச சபை அறிவிச்சிருக்கிறாங்க. இதன்படி நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட அந்த இடங்கள்ல இந்த முகாம்கள் செய்யப்படுது. இந்த முகாமுக்கு நீங்க உங்க வீட்டில் வளர்க்கக்கூடிய பெண் நாய்களை கொண்டு போய் அவங்களுக்கான கருத்தடையை வந்து நீங்க செய்து கொள்ளலாம். எல்லாமே இலவசமா நீங்க செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இந்த அறிவிப்புல ஒரு ஹைலைட் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெருக்கல்ல இருக்கக்கூடிய கட்டாக்களி பெண் நாய்களை யாராவது அந்த இலவச கருத்தடை முகாமிற்கு கொண்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாய்க்கு 600 ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதன்படி எப்பப்போ எந்தெந்த இடங்கள்ல இந்த இலவச கருத்தடை சிகிச்சை முகாம் நடைபெறும் அப்படின்ற அறிவிப்பையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த இலவச கருத்தடை சிகிச்சை முகாம் எங்க நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 8:30 மணி முதல் 1 மணி வரை கலைச்சுடர் சனசமூக நிலையத்தில் நடைபெறுது. அதன் பிறகு மாலை 1:30 மணி முதல் 4:15 மணி வரை கொக்குவில் பழைய உப அலுவலகத்தில் நடைபெறுது. இதனைத் தொடர்ந்து 12ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணி முதல் 1 மணி வரை கலைமகள் சனசமூக நிலையத்திலையும், இதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை 12ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் 1 மணி வரை கலைமகள் சனசமூக நிலையம் நல்லூர் வடக்குலையும், மாலை 1:30 மணி முதல் 4:15 வரை பொது நோக்கு மண்டபம் கல்வியன்காடு பகுதியிலையும் வந்து நடைபெறுது. இதனைத் தொடர்ந்து சனிக்கிழமை காலை 8:30 மணி முதல் 1 மணி வரை உதய ஒளி சனசமூக நிலையம் அரியாலை கிழக்குல இந்த இலவச கருத்தடை சிகிச்சை முகாம் எல்லாமே வந்து நடைபெறுது. எனவே நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் உள்ள பெண் நாய்களையும் அங்கே கொண்டு போய் கருத்தடை செய்து கொள்ளலாம். அதே நேரம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்டாக்களி பெண் நாய்களையும் நீங்கள் அழைத்து அந்த சிகிச்சை முகாமுக்கு சென்று கருத்தடையை வந்து இலவசமாக செய்து கொள்ளலாம்.